மூஞ்சி முன்னாடி புகழ்றவங்கள நம்பவே செய்யாதீங்க. நீங்கள் வல்லவர், நல்லவர், நீங்கள் அப்படி இப்படி, உங்கள் திறமைகள் எப்படி தெரியுமா அப்படிம்பாங்க. வஞ்ச புகழ்ச்சி அணியில் பேசுவாங்க. அவங்கள ஒரு காலத்துலேயும் நம்பிராதீங்க. அதுக்கப்புறம் சிரிக்கவங்களையும் நம்பாதீங்க. எப்போதுமே சிரிச்சிட்டு இருப்பாங்க, அவங்க முகத்தில் எப்போதுமே ஸ்மைல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களையும் நம்பாதீங்க. அதுக்கப்புறம் வெளிப்படையாக பேசுகிறவங்கள கூட நம்பிடலாம். ஆனால் உம்மனா மூஞ்சி மாதிரி இருப்பாங்க தெரியுமா, அவங்களையும் நம்பாதீங்க. ஊமையாக ஊமைக்கொட்டான் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அழுறவங்க அழுதே காரியத்தை சாதிப்பாங்க, அவங்களையும் நம்பாதீங்க வாழ்க்கையில். அது ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான். அழுது அழுது அவங்களுக்கு வேண்டிய இதை வந்து எமோஷ்னல் மேனிப்புலேஷன்பாங்க, அந்த காரியத்தை வந்து சாதிச்சிருவாங்க. அவங்கள நம்பாதீங்க. அதுக்கப்புறம் காரியவாதிகளையும் நம்பாதீங்க, சுயநலவாதிகளையும் நம்பாதீங்க. சுயநலம் இல்லாமல் எந்த உறவுமே இருக்காது. இருந்தாலும் உங்களை பற்றி அதிகம் புரிஞ்சுக்கிடணும், தெரிஞ்சுக்கிடணும். உங்கள் மேலே ஒரு ஆர்வமாக பழகி நல்ல மனசு விட்டு வெளிப்படையாக பேசி சிரித்து அப்படிப்பட்டவங்கள நம்புங்க. ஆனால் வந்து உடனே நம்பிடாதீங்க, நிறைய டைம் எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பேசி பழக பழக அவங்களோட குணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வந்துடும். உங்கள் கேரக்டருக்கு செட் ஆகுறாங்களா என்னன்னு பார்த்து நீங்களே வேணுமா வேண்டாமான்றதை டிசைட் பண்ணிட முடியும். இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் டீட்டெயில் வீடியோவாக நான் இந்த வாரம் போட இருக்கேன். இனி டெய்லி வீடியோ போடவா, வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு வீடியோ போடலாமாங்கிறது நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்க, உங்கள் வாழ்க்கையில் யாராவது அப்படி இருந்திருக்காங்களா, நீங்கள் நம்பி ஏமாந்துருக்கீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சி லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். என்னடா அது?